கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஆண்டவர் உங்க கூட என்ன பேச போறாரு அப்படின்னா, இன்னைக்கு உங்க உங்களை என்ன ப- பேசணும் உங்ககிட்ட விரும்புறாரு அப்படின்னா, உங்களை நிலையா நிலைத்திருக்க வைக்கும் இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில கனி கொடுக்கும்படியும் அந்த கனி நிலையா இருக்கும்படியும். கனி என்று சொன்னால் உங்க வாழ்க்கையில இருக்கிற அந்த ஃப்ரூட்ஃபுல்னஸ், நன்மை, ஆஹ் உங்க உங்களுக்கு தேவையான நல்ல காரியங்கள், அந்த நல்ல காரியங்கள் உங்களுக்கு கிடைக்கும்படிக்கும், அந்த நல்ல காரியங்கள் கிடைச்சிட்டு சில டயத்துல டக்குன்னு போயிடும். அது போக விடாமல் அது நிலையா இருக்கும்படிக்கும் வைக்கும் இயேசு கிறிஸ்து. நிலை உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற காரியங்களை நிலையாக நி- நிலையாக வைக்கும்படியாக வை வந்திருக்கும் இயேசு கிறிஸ்து. சோ இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா, யோவான் எழுதின சுவிசேஷம் பதினஞ்சாம் அதிகாரத்துல பதிகான பதினஞ்சாம் அதிகாரத்துல, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை, நம் அவர் நம்மளை தெரிஞ்சுக்கல, அவர் அவர் நம்மளை சூஸ் பண்ணல, அவர் தான் நம்மளை தேடி வந்தார், அவர் தான் நம்மளை சூஸ் பண்ணார். நான் உங்களை தெரிந்து கொண்டேன், நீங்கள் என்ன என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ, அவர்கிட்ட நம்ம கேட்கணும். பிதாவே, பிதா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால என்ன பண்ணணும், நம்ம கேட்கணும். ஏசப்பா எனக்கு என்னுடைய வாழ்க்கையில கனி கொடுக்கணும், என் வாழ்க்கையில ப- என் லைஃப் வந்து ஃப்ரூட்ஃபுல்லா இருக்கணும், என்னுடைய லை லைஃப் வந்து நன்மை உள்ளதா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவர்கிட்ட வந்து என்ன பண்ணணும், நம்ம கேட்கணும். சோ அதை தான் கேட்கிறேன். என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கு, உங்கள் வாழ்க்கையில வந்து கனி கொடுக்கிற வாழ்க்கையாக உங்க வாழ்க்கை, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை, உங்க உங்க குடும்பத்தாருடைய வாழ்க்கை, ஆஹ் உங்களுடைய வேலையில இருக்கிற அந்த அஹ், வ- உங்க வேலை, சோ அந்த க- கனி கொடுக்கும்படியான கனி கொடுக்கும்படிக்கும், அந்த கனி குடிச்சதுக்கு அப்புறமா உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். I have I have appointed you. First I have chosen you. I அதுக்கப்புறமா லாஸ்ட்ல சொல்றாரு, ஃபர்ஸ்ட் உங்களை தெரிந்தெடுத்தேன். எதுக்காக தெரிந்தெடுத்தேன்? உங்களை கனி கொடுக்கும்படிக்கும் அந்த கனி நிலைவாய் நிறை ஆஹ் நிலையா இருக்கும்படிக்கும் நான் உங்களை சூஸ் பண்ணேன். சூஸ் பண்ணதும் இல்லாமல் அதை நான் அப்பாயிண்ட்டும் பண்ணிட்டேன். உங்க வாழ்க்கையில உங்க வேலையில அப்பாயிண்ட் பண்ணி உங்க உங்க வேலையை வந்து உங்களுக்கு அப்பாயிண்ட் பண்றாரு. எப்ப எதுக்காக அப்பாயிண்ட் பண்றாருன்னா, ஒரு ஃப்ரூட்ஃபுல்லான ஒரு வேலை இருக்கணும், ஒரு நல்ல வேலை, நல்ல இது சம்பளத்தோடு கூடிய வேலையை உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் பண்றாரு ஆண்டவர். அந்த அப்பாயிண்ட் பண்ண வேலைய இப்பதான் உங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கும், ஏதோ ஒரு சம்திங் சில காரியங்கள்னால என்ன ஆகும், அந்த வேலையை கை உங்களை விட்டு போகிற மாதிரி, உங்களை கை விட்டு போகிற மாதிரி ஆன சூழ்நிலை வரும். அதை வந்து தகர்த்து போட்டு என்ன பண்றாருன்னா, உங்களை அதை நிலையா உங்க கூடவே உங்க உங்களுக்கு அப்பாயிண்ட் பண்ண வேலையை உங்களுக்கே கொடுத்து அந்த வேலைய என்ன பண்றாரு, அதை நிலைச்சு இருக்கும்படிக்கும் அவர் வந்திருக்கு வந்திருக்காரு, உங்ககிட்ட வந்திருக்காரு, உங்களிடத்துல, உங்க குடும்பத்துல, உங்ககிட்ட, உங்க வாழ்க்கைக்குள்ள வந்திருக்கிறார். Not only இது ஜாப் மட்டும் இல்ல, லைஃப் இல்ல உறவுகள் இல்ல ஏதோ ஒண்ணு சம்திங்குள்ள நீங்க உள்ள புதுசா நீங்க போய் என்டர் ஆயிருப்பீங்க. சோ அதை கனி கொடுக்கும் படிக்கும் உள்ள ஏதோ ஒரு புதிய காரியத்துக்குள்ள நீங்க புதிய சூழ்நிலைக்குள்ள நீங்க போயிருப்பீங்க. அந்த சூழ்நிலையை என்ன பண்ணணும், நிலைச்சு இருக்கிறபடியாகவும் அவர் உங்களுக்கு அப்பாயிண்ட் பண்ணி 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 அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டாரு. அந்த நிலைச்சு இருக்கணும். நம்மளை விட்டு இது வந்தாச்சு, இந்த இடத்துக்குள்ள வந்தாச்சு, இந்த சூழ்நிலைக்குள்ள வந்தாச்சு, பரவாயில்ல எப்படியோ கஷ்டப்பட்டு யாரு கடவுள் புண்ணியத்துல நம்ம வந்துட்டோம், ஆனா இது நம்ம கூட போய் கூட போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ப பயந்துகிட்டே இருப்பாங்க. ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, பயப்படாம கலங்காம நீங்க என் நாமத்தினால நீங்க என் கே கே கேட்டு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்காக தான் நான் உங்களை சூஸ் பண்ணியிருக்கேன். எதுக்காக? கனி கொடுக்கும்படியாக, உங்க லைஃப் வந்து எப்பவுமே ஃப்ரூட்ஃபுல்னஸா இருக்கும்படியாகவும், அந்த ஃப்ரூட்ஃபுல்னஸ் வந்து ரிமைன்ஸ் நிலைத்திருக்கும்படிக்கு தான் வந்து அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, உங்களை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு, உங்களை சூஸ் பண்ணியிருக்காரு, உங்களை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு, உங்களை தெரிந்தெடுத்து உங்களுக்கு அப்பாயிண்ட் பண் அப்பாயின்மெண்ட் கொடுத்திருக்காரு, உங்களை தெரிந்தெடுத்திருக்காரு. எதுக்காக? ஃப்ரூட்ஃபுல், ஒரு கனி கொடுக்கும்படியான வாழ்க்கையை நீங்க மற்றவங்களுக்கு, மற்ற உங்களுக்கும் சரி, உங்க குடும்பத்துக்கும் சரி, உங்கள் மூலமா உங்க வாழ்க்கைக்கு உங்களுக்கு நீங்க நல்ல அதாவது பிரயோஜனமா இருக்கிறதற்காகவும், ஆஹ் நீங்க மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக, உங்க குடும்பத்துக்கு, உங்க சுற்றி இருக்கிறவங்களுக்கு நீங்க பிரயோஜனமா இருக்கும்படியாக தான் உங்களை தெரிந்தெடுத்து தெரிந்தெடுத்து அதை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காரு. அந்த தெரிந்தெடுத்து பிரயோஜனமா இருக்கிறது வந்து எப்படின்னா, ஒரு சும்மா கொஞ்ச நேரம் கொஞ்ச நாள் பிரயோஜனமா இருந்துட்டு அப்படி இல்லை, உங்க லைஃப் ஃபுல்லாவே அது நிலைவாய் நிலையா இருக்கும்படிக்காக தான் வந்து அவர் உங்களை தெ- தெரிந்தெடுத்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காரு. சரி, இப்போ நிலைத்திருக்க உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கு உங்களை நான் ஏற்படுத்தினேன். சோ நம்ம லைஃப்ல சில விஷயங்களை நம்ம நிலையா வி- நம் நம்மள நம்ம லைஃப்ல சில விஷயங்களை நிலையா இருக்க விடாதபடிக்கு சில காரியங்கள் இருக்கும். அப்ப நிலையா இல்லாம இருக்கிறதுக்கு என்ன காரணங்கள் அப்படின்னு நம்ம பார்க்க போனோம்னா, ஆஹ் யோவான் எழுதின சுவிசேஷம் ஆஹ் எட்டாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரத்துல ஆஹ் முப்பத்தி ஐந்தாம் வசனத்தை பாத்தீங்க அப்படின்னா, அடிமையானவன் என்றைக்கும் வீட்டிலே நிலைத்திரான், குமாரன் என்றைக்கும் நிலைத்திருக்கிறார். அடிமையானவன், அடிமையா ஒரு விஷயத்துக்கு நம்ம அடிமையாயிட்டோம் அப்படின்னா நம்ம என்னால என்ன பண்ண முடியாது, நம்ம லைஃப்ல நம்மளால நிலைச்சு இருக்க முடியாது. அதாவது நம்ம கனி கொடுக்க முடியாது, நம்மளுடைய லைஃப் ஃப்ரூட்ஃபுல்லா இருக்காது, நம்ம பிரயோஜனமா இருக்க மாட்டோம், நம்மளுக்கு நம்மளே நம்மளாலே பிரயோஜனமாவும் இருக்க மாட்டோம், மற்றவர்களுக்கும் நம்மளால பிரயோஜனமா இருக்க முடியாது. அது அட் the same time நம்ம நிலையாவே பிரயோஜனமா இருக்க முடியாது. ஃபர்ஸ்ட் பிரயோஜனமாகவே இருக்க முடியாது, அப்புறம் தான் நம்ம என்ன பண்ண முடியும், நிலைச்சிருக்க முடியும். சோ என்ன எதனால நம்மளால நிலைச்சிருக்க முடியல அப்படின்னா, நம்மளால நம்ம லைஃப்ல நம்ம எதுக்காக நம்ம பிரயோஜனமா இருக்க முடியல? சில டயத்துல பிரயோஜனமா இருக்கிற மாதிரி நம்ம லைஃப் வந்து ஒரு ஃப்ரூட்ஃபுல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், அது டக்குன்னு வ- வர்ற வந்துட்டு டக்குன்னு உடனே போயிடுது. அது எதனால அப்படின்னா அடிமையா இருக்கிறதுனால. அடிமையானவன் என்றைக்கும் நிலைத்திரு. எதற்கு அடிமையா இருக்கிறான்? அதே மேல வசனத்துல முப்பத்தி நாலாம் வசனத்துல பாத்தீங்கன்னா, இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான். எதுக்கு அடிமையா இருக்கிறோம்? பாவத்துக்கு அடிமையா இருக்கிறவங்களால எந்த இருக்கிறவங்களால லைஃப்ல நிலையாவே இருக்க முடியாது. சில பேர் வந்து மொபைலுக்கு அடிமையா இருப்பாங்க, அடிக்டா இருப்பாங்க. சில பேர் வந்து மொபைலை எப்ப பார்த்தாலும் இருபத்தி நாலு மணி நேரம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் வந்து சீரியலுக்கு அடிமையா இருப்பாங்க. சில பேர் வந்து ஆம், ஆஹ் சம் ஏதோ ஒரு காரியம் சிகரெட்டுக்கு அடிமையா இருப்பாங்க, ட்ரிங்க்ஸ்க்கு அடிமையா இருப்பாங்க. சில பேரு சம்திங் ஏதோ ஒரு காரியத்துக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, அடிமையா அடிக்டாவே இருப்பாங்க. அடிக்டா அடிக்ட் அடிக்ட் இன் சென்ஸ் ஆஹ் இருபத்தி நாலு ம- அது இல்லாம நான் அவங்களால இருக்கவே முடியாது. அவங்களுடைய லைஃப் அந்த அன்னைக்கு ஒ- ஒரு டே வந்து அவங்க பாஸ் ஆகுறாங்க, கோ கோ த்ரூ பண்றாங்கன்னா அந்த டே வந்து அந்த அந்த விஷயம் இல்லாம அவங்களால இருக்கவே முடியாது. சில பேர்னால சீர சினிமா பார்க்காம, சீரியல் பார்க்காம அவங்களால இருக்கவே முடியாது. அன்னைக்குள்ள சீரியலை பார்த்தே ஆகணும். சில பேர்னால சிகரெட் குடிக்காம அவங்களால இருக்க, சாப்பாடு இல்லாம கூட இருந்துருவாங்க. ஆனா அந்த விஷயம் இல்லாமல் இருக்க முடியாது அப்படிங்கிறது தான் அடிக்ட். சோ அந்த அடிக்ட் அடிமையா இருக்கிறவங்களால நிலையாவே இருக்க முடியாது. fruitfull அவங்க லைஃப்ல கனி இருக்காது, ஃப்ரூட்ஃபுல்னஸ் இருக்காது, நன்மை இருக்காது. அப்படியே இருந்தாலும் அப்படியே வந்தாலும் வந்துட்டு அந்த மாதிரி அப்படியே போயிடும். சோ அது நிலையா இருக்கணும் அப்படின்னா நம்ம எந்த ஒரு விஷயத்துக்கும் அடிமையா இருக்கக்கூடாது. எந்த காரியத்துக்கும் நம்ம அடிமையா இல்லாம இருந்தோம்னா நம்ம லைஃப்ல கண்டிப்பா நம்ம பிரயோஜனம், நம்மளுக்கும் பிரயோஜனம் உள்ளவர்களாய், மற்றவர்களுக்கும் பிரயோஜனம், நம்ம குடும்பத்துல உள்ளவங்களுக்கும் பிரயோஜனம் உள்ளவர்களா, மற்றவங்க நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நம்ம பிரயோஜனம் உள்ளவர்களா இருப்போம். அந்த பிரயோஜனம் உள்ள வாழ்க்கை எப்படி இருக்கும்னா நிலையா இருக்கும். எதுக்கு எதுக்குமே நம்ம அடிமை இல்லாம இருந்தா. இன்னொரு விஷயம், யாரு நிலையா இருப்பா, நிலைச்சு இருப்பா அப்படின்னா, நிலைத்து இருப்பான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் லூக் சாரி அதே க- யோவான் எழுதுற சுவிசேஷம் ஆறாம் அதிகாரத்துல ஆறாம் அதிகாரத்துல பாத்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஆறாம் வசனம். யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறாம் வசனத்துல, என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான், நானும் அவனிலே நிலைத்திருக்கிறேன். என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான். நம்ம நிலைச்சு இருக்கணும், நம்ம லைஃப் நிலைச்சு இருக்கணும். நம்மளோட லைஃப் கனி கொடுத்துக்கிட்டு இருக்கு, இப்ப கனி கொடுத்துக்கிட்டு இருக்கு, நம்ம ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்கிற வாழ்க்கை, நம்மளுடைய இப்ப நன்மையா இருக்கிற வாழ்க்கை, நல்லா போய்கிட்டு இருக்க வாழ்க்கை நிலைச்சு இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம்னா, மாம் இது என் மாம்சத்தை, அதாவது என் மாம்சம்னா இயேசுவின் மாம்சத்தை புசித்து அவர் ரத்தத்தில் நம்ம பானம் பண்ணணும். சோ அதுக்குதான் கிறிஸ்தவர்கள், கிறிஸ்டியன்ஸ் என்ன பண்றாங்க, ஞானஸ்தானம் அப்படிங்கிற ஒரு ஒரு ஞானஸ்தானம்ங்கிறத எடுத்துட்டு ஈவன் அதை எடுத்து என்ன பண்றாங்க, அதுக்கப்புறம் அது மாசம் மாசமா என்ன பண்றாங்க, ஒரு கம்யூனியன் திருவிருந்து அப்படிங்கிற ஒரு இதை வந்து அனுசரிக்கிறாங்க. அந்த திருவிருந்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அப்பம் ரசம் அப்படிங்கிறத ஒண்ணு சாப்பிடுவாங்க. அந்த அப்பம் ரசம் எதற்காக சாப்பிடுறாங்க அப்படின்னா இயேசுவுடைய சிலுவை பாடுகளை நினைவு கூறும்படியாக. அதான் அவர் சொல்றாரு, என் மாம்சத்தை புசித்து என் பா என்னுடைய ரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் தான் நிலைச்சு நிற்பான். சோ இது வந்து மனிதர்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஈவெண்ட் கிடையாது, இயேசுவே ஏற்படுத்தினார். எப்படி பா- பாத்தீங்கன்னா ஆஹ் அவரே சொல்லியிருக்கிறார், என்ன நீங்க நினைவு கூறணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னுடைய மாம்சத்தை என்னுடைய ரத்த அப்பமாகிய மா- அதாவது அப்ப அவருடைய மாம்சத்தை எப்படி நம்ம சாப்பிட முடியும்னா அப்பம், இந்த அப்பம் தான் வந்து என்னுடைய மாம்சம், இந்த இந்த திராட்சை ரசம் தான் என்னுடைய ரத்தம். இதை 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 நீங்க சாப்பிட்டீங்கன்னா நீங்க என்னுடைய சரீரத்தை சாப்பிடுற மாதிரி, என்னுடைய ரத்தத்தை நீங்க பானம் பண்ணுகிற மாதிரி அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இது அதை லூக்கா எழுதின பாருங்க, லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல அவர் சொல்ற பத்தொன்பதாம் வசனத்துல சொல்றாரு, அவர் அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு அவர்களுக்கு கொடுத்து, இது உங்களுக்காக கொடுக்கப்படுகிற என்னுடைய சரீரம். அப்பம் என்பது அப்படின்னா அவருடைய சரீரத்துக்கு ஆஹ் அவருடைய சரீரத்துக்கு சமமாக இருக்கிறது. ஓகேங்களா? இந்த சென்ஸ் அவருடைய அப்ப அப்பம் அப்படிங்கிறது வந்து ஆஹ் அவருடைய சரீரத்துக்கு, இயேசுவின் சரீரத்துக்கு ஒப்பனையாக இருக்கிறது, அஹ் சமமாக இருக்கிறது. சோ அந்த அப்பத்தை சாப்பிட்டீங்கன்னா நீங்க என் சரீரத்தை நீங்க சாப்பிட்ட மாதிரி அப்படின்றாரு. அதே போல என்னை என்னை நினைவு கூறும்படி இதை இதை நீங்க என்ன நினைவு கூறுறீங்க, அதுக்காக என்னுடைய சிலுவை பாடுகளை நாம சிலுவையில அரைஞ்சு எதுக்காக ம- சிலுவை சுமந்தேன், எதுக்காக சிலுவை பாடுகள் பட்டேன், எதுக்காக நான் சிலுவையில மரித்தேன், எதுக்காக மூன்றாம் மரிச்சு ம- உயிரோடு ம- மரிச்சு மன்றுபடி மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தேன், இதெல்லாம் நினைவு கூறுவதற்காகத்தான் நீங்க என்ன பண்ணணும், என் அப்பத்தை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அதுக்கப்புறம் இருபதாம் வசனத்துல போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தப்படியே பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம், அந்த பாத்திரத்துக்குள்ள என்ன இருக்குன்னா திராட்சரசம் இருக்கு. ஓகேவா? இந்த பாத்திரம் உங்களுக்காக சிந்தப்படுகிற என்னுடைய இரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையா இருக்கிறது. சோ இந்த திராட்சரசம், இந்த பாத்திரத்துல இருக்கிற திராட்சரசத்தை நீங்க குடிச்சீங்க அப்படின்னா, பானம் பண்ணீங்கன்னா, இந்த திராட்சரசத்தை பானம் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய ரத்தத்தை குடிக்கிற மாதிரி அர்த்தம், சமம். இந்த ரத்த இந்த த- பானம் ப- அதாவது திராட்சரசத்தை பானம் பண்ணுகிறவன், அதாவது திராட்சரசம்னா எ- எந்த அதை இயேசுவின் சமூகத்துல வச்சு அதை ஆசீர்வதித்து எப்படி என்ன பண்ணும், ஸ்தோத்திரம் பண்ணி அதை சாப்பிடணும். எல்லா அப்பமும் அவருடைய சரீரமா இருக்காது, எல்லா திராட்சரசமும் அவருடைய ரத்தமா இருக்காது. அவர் என்ன பண்றாரு பாருங்க, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே அவர் அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணுகிறார். ஸ்தோத்திரம் பண்ணப்பட்ட அப்பம் தான் அவருடைய ச- சரீரமாக இருக்கிறது. ஸ்தோத்திரம் பண்ணப்பட்ட அஹ், திராட்சரசம் தான் அவருடைய ரத்தமா இருக்கிறது. சோ நம்ம என்ன பண்ணுவோம், எடுத்து எடுத்து அவருடைய அப்பத்தை டெய்லியும் நம்ம என்ன பண்ணணும், அவருடைய அப்பத்தை அப்ப- அப்பத்தை அப்ப ஒரு அப்பமோ இல்ல சம்திங் ஏதோ ஒண்ணு எடுத்து அதை நம்ம அவருடைய சரீரமாக நினைச்சு அதை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி, ஏசப்பா நீங்க எங்களுக்காக சிலுவை சுமஞ்சீங்களே, உ- மரித்தீங்களே, மறுபடியும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தீங்களே, உங்களை எங்களுடைய எங்க உங்களுடைய பிள்ளைகளா எங்களை மாற்றுனீங்களேன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், அவருடைய சரீரத்தையும் அவருடைய ரத்தத்தையும் நம்ம பானம் பண்ண வேண்டும், ஆஹ் சாப்பிட வேணும். அப்பதான் நம்மளுடைய லைஃப் வந்து நிலைச்சிருக்கும். நம்மளுடைய லைஃப்ல இருக்கிற ப்ரோஜன் நல்ல நம்ம போய் இப்ப இருக்கிற நம்ம நம்மளுடைய நம்ம நல்ல லைஃப், நல்லா இருக்கிற லைஃப், இல்ல சில பேர் நல்லா என்னுடைய லைஃப் நல்லாவே இல்லை அப்படின்னீங்கன்னா உங்களுடைய லைஃப் கண்டிப்பா கனி கொடுக்கும். அந்த கனி கொடுக்கிறதுக்காக தான் உங்களை தெரிந்தெடுத்துக்கிறார், உங்களை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கிறார், அவர் ஆஹ் ஏற்படுத்தியிருக்கிறார். ஏ- அது தமிழ்ல ஏற்படுத்தியிருக்குன்னு போட்டிருக்கு, இங்கிலீஷ்ல அப்பாயிண்டட் அப்படின்னு போட்டிருக்கு. சோ உங்களை அதற்காக தான் உங்களை உங்க உங்க லைஃப் நல்லா இருக்கணும், கனி கொடுக்கும்படியாக இருக்கணும். அந்த கனி கொடுக்கப்பட்ட வாழ்க்கை, புரோஜனமான வாழ்க்கை, உங்க இப்ப இருக்கிற நல்ல வாழ்க்கை நிலைச்சு இருக்கணும். அது வந்துட்டு போற வாழ்க்கையா இல்லாதபடி நிலைச்சு இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் பாவத்துக்கு அடிமையா இருக்கக்கூடாது. பாவம் இந்த சென்ஸ் எதற்கெல்லாம் நம்ம அடிமையா இருக்கிறோமோ அதெல்லாம் பாவம் தான்.
சீரியலுக்கு அடிமையா இருக்கிறோமா, சினிமாவுக்கு அடிமையா இருக்கிறோமா? அடிமை அப்படின்ற சொன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும், சில பேர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அதுக்கு அடிமையா இருப்பாங்க, அதையே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, அஹ் வேலைக்கு போவாங்க, அது பண்ணுவாங்க, சமைப்பா எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா அந்த அந்த டே முடியிற டயத்துக்குள்ள அவங்க என்ன பண்ணணும், அந்த விஷயத்த செஞ்சிடணும். அது இல்லாம அவங்களால இருக்கவே முடியாது. அது இல்லாம அவங்க சாப்பாடு இல்லாம கூட அவங்களால இருந்துருவாங்க. பட் அந்த விஷயம் இல்லாம அவங்களால இருக்கவே முடியாது. அது நா- அஹ் ஒரு நாளையானாலும் சரி, ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு அந்த விஷயம் இருந்துகிட்டே இருக்கணும். அத பண்ணல, பார்க்கல, அவங்களால செய்ய முடியல, இல்ல அத அவங்களால ஃபாலோ பண்ண முடியல, அத பண்ண முடியலன்னா அவங்களால இருக்கவே முடியாது. அந்த லைஃபே அவங்களுக்கு வந்து லைஃபே செத்து போயிடணும் போல தோணும். அதுதான் அடிக்ட். ஸோ நம்ம அடிக்டா இருந்தோம் அப்படின்னா நம்மளால கனி கொடுக்க முடியாது. இன்கேஸ் நம்ம கனி நம்மளுடைய லைஃப்ல ஃப்ரூட்ஃபுல்னஸ் இருந்துச்சு, நன்மை இருந்துச்சுனாலும் அந்த ந- நன்மை வந்து நிலையா இருக்காது, நிலைச்சு இருக்காது. அட் the same அதுக்கப்புறமா நம்ம லைஃப் கனி கொடுக்கிற நல்ல வாழ்க்கை, நம்மளுடைய நல்ல fruitfull லைஃப் இல்ல நல்ல லைஃப், நம்ம இப்ப இருக்கிற நல்ல வாழ்க்கை அப்- க- நிலைச்சு இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், இயேசுவின் ரச ர- பா- இயேசுவின் சரீரத்தையும் அப்பமாகிய சரீரத்தையும் இயேசுவின் ஆம், ரசமாகிய திராட்சை ரசமாகிய ரத்தத்தையும் நாம் பானம் பண்ணும் பொழுது, ஸ்தோத்திரம் பண்ணி பானம் பண்ணும் பொழுது நம்முடைய லைஃப் நிலைச்சு இருக்கும். சோ இன்னைக்கு ஆண்டவரை தான் நமக்கு சொல்லியிருக்கிறாரு, அஹ் உங்களை எதிர்க்கு உங்களை நான் தெரிந்து கொண்டேன், நான் நீங்க என்னை தெரிஞ்சு வரல, நீங்க என்னை வ- என்னை என்னை நோக்கி வரல, நான் உங்களை தேடி வந்தேன், நான் உங்களை தெரிஞ்சு கொண்டேன். எதுக்காக அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை கனி கொடுக்கும்படிக்கும், உங்களுடைய வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாய் மாறும்படிக்கும், உங்க வாழ்க்கை பிரயோஜனம் உள்ள உங்களுக்கும் சரி உங்க குடும்பத்துக்கும் மற்றவர்களுக்கும் பிரயோஜனம் உள்ளதா இருக்கும்படிக்கும் நான் உங்களை தெரிஞ்சு கொண்டேன், உங்களை அப்பாயிண்ட் பண்ணேன். அந்த கனி கொடுக்கப்பட்ட வாழ்க்கை நல்ல வாழ்க்கை பிரயோஜனமுள்ள வாழ்க்கை வந்துட்டு ஒரே டயத்துல போக போயிடாதபடிக்கு லைஃப்ல நிலைச்சிருக்கும்படிக்கு தான் நான் உங்களை தெரிஞ்சிருக்கிறேன். இன்றைக்கு அதான் உங்க கூட பேசுறாரு. ஒ- இயேசு இது உங்களுடைய வாழ்க்கையை கனி கொடுக்க, உங்களை கனி கொடுக்கும்படிக்கும் அந்த கனி கொடுக்கிற வாழ்க்கை நிலைத்திருக்கும்படிக்கும் நிலைத்திருக்க வைக்கும் இயேசு கிறிஸ்து உங்களிடத்தில் வந்து உங்ககிட்ட வந்து உங்க வாழ்க்கையில வந்து உங்ககிட்ட வந்து உங்க கூட இருந்து உங்க வாழ்க்கைய, சில பேருடைய வாழ்க்கை இப்பதான் வந்திருக்கிற மாதிரி இருக்கும், சில நல்லா இரு போய்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். சில டயத்துல சில காரணங்கள் நம்மளை சுத்தி உங்களை சுத்தி நடக்கிற காரியங்களால ஐயோ நம்ம இதை இழந்துடுவோமோ, இதை விட்டு போயிடுவோமோ, ஆஹ் நம்மளை விட்டு போயிடுமோ ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை குறிச்சு நீங்க பயந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஆண்டவர் உங்களை பார்த்தா சொல்றாரு, அது உங்களை விட்டு போகாம உங்களை நிலைச்சு உங்க கூட நிலைச்சு இருக்கும்படிக்காக தான் உங்க கூட வந்து உங்க கூட பேசுறாரு. இன்றைக்கு அதான் ஆண்டவர் உங்களோட பேசுறாரு. உங்களுடைய வாழ்க்கை நிலைத்திருக்க வைக்கும் இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையை, உங்கள் கனி கொடுக்கிற வாழ்க்கையை, உங்க வேலையை நிலைச்சு இருக்க வைக்கும் இயேசு கிறிஸ்து உங்களிடத்துல வந்து உங்க கூட வாசம் பண்ணி அந்த வாழ்க்கையை நிலைத்திருக்க, அந்த வேலையை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் உம், பிள்ளைகளை ந- நிலைச்சிருக்க வைக்க இயேசு கிறிஸ்து உங்களிடத்துல வந்திருக்கிறார். ஆமே. கர்த்ததாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பார் ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் பண்ணுவோமா?
இயேசுவே அப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிற தகப்பனே. அப்பா இந்த வார்த்தைகளுக்காய் நீங்க கொடுத்த இந்த வார்த்தைகளுக்கு அப்- வார்த்தையாகி அப்பத்துக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே. அப்பா இதை நான் பிட்டு மற்றவர்களுக்கு நான் கொடுத்திருக்கிற ராஜா அப்பா அதை ஸ்தோத்திரம் பண்ணி நான் கொடுத்திருக்கிற தகப்பனே, நீங்க அந்த வார்த்தையை நீங்க ஆசீர்வதித்து அது அவர்களுக்குள்ளாய் பலுகி பெருகச் செய்வீராகப்பா. எங்களை நீங்க வந்து எங்களை நீங்க தெரிஞ்செடுத்ததுக்கா, எங்களை சூஸ் பண்ணதுக்கா, எங்களை அப்பாயிண்ட் பண்ணதுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. எங்களை தேடி வந்து எங்களுக்கு எங்களுடைய வாழ்க்கையை நீங்க கனி கொடுக்க வச்சதுக்காய், அந்த கனி கொடுக்க பாட்ட கனி கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை நீங்க நிலைச்சிருக்க வச்சதுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் டாடி. நீங்க அப்பா நாங்க நாங்க உங்களை நாங்க நம்புறோம் இயேசு சுவாமி, நாங்க உங்களை விசுவாசிக்கிறோம். உங்க சரீரத்தையும் உங்க அப்பா உங்களுடைய ரத்தத்தையும் நாங்கள் பானம் பண்ணி அதில நாங்கள் நிலைச்சிருக்க எல்லா அப்பா எதற்கெல்லாம் நாங்க அப்பா இந்த பிள்ளைகள் அப்பா அடிமையா இருக்கிறார்களோ அதற்கெல்லாம் அந்த அடிமைத்தன வாழ்க்கையிலிருந்து அவர்களை நீங்க விலக்கி கொண்டு வந்து ராஜா அவர்களுடைய வாழ்க்கையை நீங்க நிலைச்சிருக்க பண்ணும்படியாய் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.